So welcome to Trader Chat. So finally Nifty வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரம் பாயிண்ட் மார்க்கை வந்து டச் பண்ணிட்டு கீழே வந்திருக்கு. ஸோ இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து மேலே வந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் குட் நோட் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து லிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு மேலே. அதே மாதிரி சென்செக்ஸும் மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி என்னென்ன நியூஸஸ் இருக்கு, அதே மாதிரி குளோபலாக என்னென்ன நியூஸஸ் வந்து இன்னைக்கு வரப்போகுது, அதே மாதிரி என்னோட support and resistance, my own support and resistance எங்கே இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ ஷார்ட்டாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஓரளவுக்கு மார்க்கெட் ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இந்த நியூஸ் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். ஸோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தென் கமெண்ட்ல போடுங்க. அட் சேம் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா நம்ம மேலே போட்டிருக்கக்கூடிய டேக்ஸ் வந்து மேஜர் ரீசனாக இருக்குங்க. ஸோ ஏன்னா வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. ஆஸ் வெல் அஸ் வந்து அவங்க வெளியே தான் நிறைய பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ அமெரிக்காவும் இந்தியாவும் பேச்சுவார்த்தையில ஈடுபடலாம். ஸோ மேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனி இந்த இந்த மந்த்லேயோ இல்லை வந்து அக்டோபர் மந்த்துக்குள்ளேயோ இந்த டேரிஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து ரெக்டிஃபை ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எஃப்ஐஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதனால நம்ம வந்து மார்க்கெட் வந்து மேலே லிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. புட் டுகெதர் டொமஸ்டிக்கோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. ஆஸ் வெல் அஸ் எஃப்ஐயோடது வந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து லிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இதில் நமக்கு வந்து நிஃப்டி வந்து இன்னைக்கு தேதிக்கு இருபத்தி அஞ்சாயிரம் பாயிண்ட் மார்க்கை வந்து டச் பண்ணிட்டு லைட்டாக கீழே இறங்கி இருக்கு. ஸோ இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருக்கு. சென்செக்ஸுமே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப் ஆயிருக்கு. ஸோ நல்ல ஒரு மொமெண்டம் இருந்திருக்கு. ஸோ இதில் மேஜர் ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி ஐடி. ஸோ ஐடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசிஎஸ் ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு, டெக் மஹேந்திரா ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாமே இன்னைக்கு தேதிக்கு ஏறி இருக்கு. பட் ஆனால் ஓவரால் ப்ராஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஐடி செக்டர்ல ஐடி கம்பெனிஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சுலேருந்து இருபது இரு இருபத்தஞ்சுலேருந்து முப்பது பர்சன்ட் வந்து டவுன் ட்ரெண்டை தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கான ரீசன் நிறையாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் இப்போ இன்னும் அடிஷ்னலாக ஒரு தலைவலி வேற வந்திருக்கு ஐடி செக்டருக்கு. ஸோ என்ன ரீசன் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பில்லு ஒன்று வந்து ப்ரொப்போசல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன பில்லுன்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடி செக்டர் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே சர்வீஸ் எல்லாமே அவுட் சோர்ஸ் வெளியில வேற ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு கொடுத்து நம்ம வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சர்வீஸ் வெளியில கொடுத்து நீங்கள் வாங்கக்கூடிய சர்வீஸுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்போ வந்து டேக்ஸ் வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொப்போசல் பெண்டிங்ல இருக்கு. அது இன்னும் நிலுவையில தான் இருக்கு, வரல.
பட் அதை பற்றின பேச்சுவார்த்தையே போய்கிட்டு இருக்கு. ஸோ இது மேபி வந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே வந்து ஹியூஜ் இம்பேக்ட் இருக்குங்க. ஏன்னா ஜாப் லாஸ் ஆல்ரெடி இருக்கு. பட் இந்த மாதிரியான ஒரு பில்லு பாஸ் ஆச்சு அப்படின்னா இன்னுமே வந்து அதிகப்படியான லாசஸ் வந்து ஏற்படலாம். ஸோ IT sector இன்னுமே ட்ரபுளில் தான் இருக்கு. ஸோ அதனுடைய ரெஸ்பான்ஸ் எந்த லெவலில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ then finally வந்து செபி வந்து அடிக்கடி எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து யாரோட சஜஷனும் கேட்டு ட்ரேட் பண்ணாதீங்க. ஸோ சஜஷன்ஸ் கொடுக்குறவங்க மேலே செபி வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. ஸோ எனிகோ என்னோட சஜஷனுமே அதுதாங்க. ஸோ நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணி உங்களுடைய ஓன் ட்ரேட்ல நீங்கள் சக்ஸஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து அதை லாங் டேர்ம் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ யாரோட சஜஷன் நீங்கள் கேட்டு ட்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக செபி வந்து அங்கே ஆக்ஷன் எடுக்கும்போது உங்களால் அங்கே வந்து ட்ரபிள் ஆக தான் ஆரம்பிக்கும். பட் ஓன் அனலைசிஸ் இது என்றைக்குமே உங்களுக்கு கை கொடுக்குங்க. So global news. So global நியூஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அமெரிக்காவுடைய இன்ஃப்ளேஷன் டேட்டா வரப்போகுது. ஸோ அந்த அமெரிக்கானுடைய இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்துச்சு அப்படின்னா அங்கேருந்து மேபி பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக வந்து ரேட் கட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ரேட் கட்ஸ் நடந்துச்சு அப்படின்னா இன்னுமே நமக்கு வந்து எஃப்ஐஎஸ் வந்து இங்கே இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். மேபி அது எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறது அந்த டேட்டா வந்ததுக்கப்புறம் நம்ம இதே ட்ரேடர் சாட்டில் அனலைஸ் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணணும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை போட்டு வச்சா மட்டும் தான் அடுத்த வீடியோ உங்கள் இதுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வந்து சேரும். ஸோ அடுத்த குளோபல் நியூஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிக்ஸோட இது வெர்ச்சுவல் மீட்டிங் முடிஞ்சிருக்கு. ஸோ பிரிக்ஸோட வெர்ச்சுவல் மீட்டிங்லையும் இதே தான் அமெரிக்கா வந்து ஒன் சைடாக ஸ்டாண்ட் எடுக்கிறதுங்கிறது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஸோ அவங்கள ஒரு இன்டைரக்டான ஒரு ப்ரெஷரை வந்து பிரிக்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து அப்போசிஷன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிரிக்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிரணும், இந்த கண்ட்ரிஸ் எல்லாம் ஒன்றா சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட்லேயே தான் அமெரிக்கா இன்னுமே இருந்துட்டு இருக்கு. பட் இன்னுமே அமெரிக்கா வந்து என் பக்கம் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டாண்ட்ல தான் அமெரிக்கா இருந்துகிட்டு இருக்கு. பெரிய லெவலில் நம்ம வந்து டேக்ஸை பற்றி அவங்க வந்து மேஜராக அட்ரஸ் பண்ணல. இவங்க இவங்க ட்ரேடை இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இவங்களுடைய இன்டர்னல், நம்ம இப்போ பிரிக்ஸில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் எல்லாமே ட்ரேடை எப்படி இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான டாக் தான் வந்து போயிருக்கு. அட் சேம் டைம் இந்தியாவோட ஸ்டாண்டுமே அமெரிக்கா வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டலோனாக இருந்து மற்ற கண்ட்ரிஸை வந்து டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு கார்னர் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ஸ்டாண்டும் இருந்துகிட்டு இருக்கு. நம்மளோட ஸ்டாண்டும் அதே தான். அட் சேம் டைம் China இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது, China வந்து நமக்கு வந்து ஆதரவாக வந்து ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அமெரிக்கா வந்து இந்தியா மேலே வந்து டேரிஃப் போடுறது, எங்கள் மேலே டேரிஃப் போடுறதுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரெட்னிங் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து அசர மாட்டோம், இது வந்து தவறான செயல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அட் சேம் டைம் வந்து இதை வந்து குளோபலாக ஒரு சில இதெல்லாம் ஆர்கனைசேஷன்லாம் இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதை டெஃபினட்டாக கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி China ஓட ஸ்டாண்டு இருந்திருக்கு. ஸோ then ஃபைனலாக வந்து கல்ஃப் கண்ட்ரியில மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு அடி வாங்கியிருக்கு. என்ன ரீசன்னா கல்ஃப் கண்ட்ரியில சின்ன ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அது இன்னும் பெரிய பிரச்சனையாக ஆகலை. மைபி இனி அதை வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். அவங்களுடைய ரிப்ளேவும் அந்த லெவலுக்கு கிடையாது. ஸோ கல்ஃப் கண்ட்ரியோட மார்க்கெட்டு கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. Then finally என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நிஃப்டியில் சென்செக்ஸில் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ நிஃப்டியில் என்னோட resistance level and support level நான் இப்போ சொல்லிடுறேன். நிஃப்டியில் ஸோ சப்போர்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு. தென் அதை பிரேக் த்ரூ பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு. தென் அதையும் பிரேக் த்ரூ பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. பட் அவ்வளோலாம் போகுமா அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரே நாளில் வாய்ப்பு கம்மி தான். தென் பாசிட்டிவாக ரெசிஸ்டன்ட் லெவல் பார்த்துட்டோம் அப்படின்னம்னா ஸோ இருபத்தி அஞ்சாயிரம் மார்க்கை தாண்டிடுச்சு அப்படின்னாலே நமக்கு ஓரளவுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது, தென் அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி நூறு, தென் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றம்பது, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு. இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு வரைக்கும் போகணும்னா பெரிய நியூஸ் ஏதாவது வந்தால் மட்டும்தான் போகும். ஆஸ் ஆஃப் நோ இதுதான் என்னோட ரெசிஸ்டன்ட் சப்போர்ட் லெவல் நான் நிஃப்டியில் வச்சிருக்கிறது. ஸோ நீங்கள் என்ன வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அதே மாதிரி சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எண்பதாயிரத்தி எட்நூறு, அது அதை பிரேக் அவுட் பண்ணுச்சு அப்படின்னா எண்பத்தி ஓராயிரத்தி இரநூறு, இதுதான் வந்து இது. ஸோ ரெசிஸ்டன்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா எண்பத்தோராயிரத்தி அறநூறு, எண்பத்தோராயிரத்தி அறநூறுலேருந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு. ஸோ இது வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்கள் உங்களோட ட்ரேட் செட்டப்பில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு தம்ஸ்அப்பை தட்டிட்டு சப்ஸ்கிரைபையும் தட்டிட்டு இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பல அப்டேட்லாம் கொடுக்கறது எந்த லெவலுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல போட்டிங்கன்னா அடுத்தடுத்து டெய்லி இந்த வீடியோஸ் நான் வந்து பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஒரு என்தூசியாசமாக இருக்கும், ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, அன்டில் then next வீடியோவில் இன்னும் புது புதுசான ஒரு அப்டேட்டில் பார்க்கலாம். பாய்.